ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வந்து இன்றைக்கி வந்து வாசலில் வந்து சாமி படம் வரைஞ்சிட்ருக்கேன். வரைஞ்சி கலர் அடிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓம் சக்தி அம்மாவுக்கு வந்து நான் வந்து மாலை போட போகிறேன். அதனால் படம் வரைஞ்சிட்டு கலர் அடிச்சிட்ருக்கேன். அப்பா பாருங்க, இந்த வருஷத்தோட வந்து 12வது வருஷம் ஓம் சக்தி அம்மாவுக்கு நான் மாலை போடுறேன். அதாவது 10வது வருஷம் முடிஞ்சால் அதுக்கு மேலே வந்து குருசாமி வந்து இந்த மாதிரி மஞ்சள் ஆடை தான் வந்து கட்டணும். என்ன நான் பொருள் எடுத்து வைக்கிறேன்னு பாருங்க. 10 வருஷத்துக்கு மேலே வந்துட்டு மஞ்சாடை தான் வந்து கட்டணும். பையன் எல்லாமே மாற்றிடுவாங்க பாருங்க. இதுவும் 11 ரூபா காசு, மஞ்சள், குங்குமம், விபூதி. போன வருஷம் மாலை நெருக்கி கட்டினேன். இந்த டைம் வந்து யாரும் வரல, கட்ட முடியல. என்ன அரிசி முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். மணி 11 ஆக போகுது. இப்போ தான் நாங்கள் வந்து மாலை போட போகிறோம்.
ஹலோ, கோயிலடா. ஆ இரு, ஒரு வீடியோ எடுத்துகிட்டு யூடியூபருக்கு வீடியோ ஒன்று எடுத்துகிட்ருக்கேன்டா. இரு வரேன். ஏய் இல்லைடா, அளவு எடுக்க. ஏய் இல்லைடா, கள்ளக்குறிச்சிக்கு போகலான்ட்டு. நான், எங்கள் அப்பா, உங்கள் அக்கா தான் பொட்டு வைக்கிது போல். போதுமா? ஏ வீட்டில் இருக்க? ஆ.